கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். எனக்கு அன்பானவர்களே, பொல்லாங்கன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேரடியாக சோதிக்க வருகிறான். சோதிக்க வரும்பொழுதெல்லாம் அவன் பயன்படுத்தின ஒரு வார்த்தை தேவனுடைய வார்த்தை. வேதம் இப்படி சொல்லுகிறதே, வேதம் இப்படி சொல்லுகிறதே என்று அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் இங்கே பார்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக ஆண்டவர் சொல்லிவிட்டார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இன்னைக்கு அந்த பிசாசானவனை போல நாமும் ஆண்டவரை பரீட்சை பார்ப்பதற்கு துணிந்து விடுகிறோம். நம்முடைய இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக, அதாவது உலகத்தின் மேல் ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு நாம் அதை வாங்குவதற்கோ அதை நாம் செயல்படுத்துவதற்கோ நம்ம முன் வருவோம். அதில் தோல்வின்னு ஒன்று வந்த உடனே, ஐயோ நான் ஆராதிக்கிற ஆண்டவர் மெய் தேவனா இல்லையா தெரியலையே, ஆண்டவரே நீர் உண்மையான தேவனாயிருந்தா எனக்கு அதை தரணும், உண்மையான தேவனாயிருந்தா எனக்கு இதை செய்யணும், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி ஜெபிக்கிற மக்களை நான் அறிந்திருக்கிறேன். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வரவில்லை. நீங்கள் தேவனுடைய சித்தப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய முழு விருப்பமாக இருக்கிறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. ஆண்டவரால் எல்லாம் கூடும், இதில் எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் அவர் விரும்பினால்தான் அந்த காரியங்கள் எல்லாம் நேர்த்தியாக நடக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவார். எந்த நிலையிலும் ஆண்டவரை பரீட்சை பார்க்கக்கூடிய அளவிலே நம்முடைய செயல்பாடுகள் இல்லாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் அடிக்கடி உம்மை சோதிக்கின்றவர்களாய், அடிக்கடி ஆண்டவரே உம்மை பரீட்சை பார்க்கின்றவர்களாய் இருக்கிறோம். எங்களை மன்னியும். நாங்கள் இனிமேல் நீர்தான் மெய்தேவன் என்பதற்கு எதிரான எண்ணங்கள் எங்களுக்குள் வராதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.